Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் ஒரு செய்தி பார்த்தோம். அது என்னென்னா, உசிலம்பட்டி வழக்கறிஞர் சங்கத்தினர், அதாவது மதுரை மாவட்டத்தில் உள்ளது, அவங்க வந்துட்டு உசிலம்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகம் RTO office, அதை வந்து வழக்கறிஞர்கள் முற்றுகையிட்டாங்க. என்னென்னா, வழக்கறிஞர்கள் அவங்களுடைய வழக்கு சம்பந்தமாக அந்த கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு போகும்போது கோட்டாட்சியர் சண்முக வடிவேலு அவர் வந்துட்டு வழக்கறிஞரை மிகவும் அவமரியாதையாக நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க முற்றுகையிட போனாங்க. அப்போ காவல்துறையினர் தடுத்தாங்க. அதிக அளவிலான வழக்கறிஞர்கள் போயிருந்ததுனால தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டது. அதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருந்தது. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, அந்த நீதித்துறை பணிகளை அவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது குவாசி ஜுடிஷியல்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஜுடிஷியல் அப்படின்னு சொல்கிறோம் நீதித்துறையை, அவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதித்துறை நடுவர், அங்கே வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நிர்வாகத்துறை நடுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து RTO வந்து டிவிஷனல் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், நிர்வாகத்துறை கோட்டாட்சியர், கோட்டை நிர்வாகத்துறை நீதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே பவர்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க வந்து நீதிபதிக்குள்ள அதிகாரம் எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. சிஆர்பிசியில் 110 CrPC, 107 CrPC. அது என்னென்னா, இப்போ வந்து பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா, அதில் வந்துட்டு 129 BNSS, 126 BNS, BNSS, அந்த இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அது போக அந்த பட்டா ரத்து செய்கிறது, பட்டா மேல்முறையீடு, மேலும் வந்து அந்த லேண்ட் சீலிங் ஆக்டில் உள்ள அப்பீலு, இந்த மாதிரி நிறையா அதிகாரம் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அப்போ என்னென்னா, இது அது பெர்த் அண்ட் டெத்து, பிறப்பு இறப்பு பதிவுகள், இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறதெல்லாம் இப்போ அவங்களுக்கு போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் இருந்தது அந்த பெர்த் அண்ட் டெத்தெல்லாம். அது வந்து மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் PN Prakash அவர்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேருந்து அந்த RTO கோர்ட்டுக்கு அனுப்பிட்டார். அப்போ என்னென்னா, அதுக்கு முன்னாடி வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். 2 மாதத்தில் வாங்கிடுவோம், வேறு எந்த செலவுமே கிடையாது நீதிமன்றத்தில். ஆனால் இப்போ வந்துட்டு அவங்களுக்கு அந்த அதிகாரம் போனதுக்கப்புறம் 2 வருஷம் ஆனாலும் அந்த சர்டிஃபிகேட் நம்ம வாங்க முடியறதில்ல. லஞ்சம் கொடுக்காமல் எந்த சர்டிஃபிகேட்டும் கிடைக்கிறதில்ல. அந்த குழந்தைகளுக்கான கல்வி சான்றிதழ் கூட வந்து தாசில்தார் ஆஃபீஸில் கல்விக்கு தேவையான வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், அது கூட வந்து பணம் கொடுக்காம கிடைக்கிறது இல்லை. தமிழ்நாட்டிலே வந்து அதிக வருவாய், அதிக லஞ்சம் இருக்கிற ஒரு துறை வந்து அந்த வருவாய்த்துறை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இதெல்லாம் கேட்க போனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க சங்கம் இருக்குது, வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்னு, அதை வச்சுட்டு போராட்டத்தில் இறங்கிடுவாங்க. இதெல்லாம் யாராவது பேசினா. முன்னாடியெல்லாம் வந்துட்டு முந்தைய காலங்களில் நீதித்துறை வந்து கோர்ட்டு கம்மியாக இருந்தது.
நீதித்துறையில் அலுவலர்கள் பணியிடங்கள்லாம் காலியாக இருந்தது. இப்போ நீதித்துறையில் எல்லா போஸ்டிங்கும் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. Magistrate, munsif, sub judge, district judge, additional judge, அப்புறம் நிறையா ஸ்பெஷல் கோர்ட்டெல்லாம் போட்டாங்க. PCR court, Mahila court, SC ST court, இந்த மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு. டேன்பிட் Court, கஞ்சா Court, ஈசி Court அப்படிலாம் நிறையா வந்துருச்சு. அப்போ வந்து இனிமேல் வந்து நம்ம வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் எல்லாம் வந்துட்டு அரசை நோக்கி நம்ம வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும், நம்மளோட கருத்துக்களை தெரிவிக்கணும். இவங்களுக்கு வந்து இவ்வளோ அதிகாரம் தேவையில்லை, தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் தேவையில்லை, நீதித்துறை அதிகாரம் தேவையில்லை. அதை வந்து எடுத்து நீதிமன்றத்துக்கே கொடுத்துடணும். அப்போ சீக்கிரம் டிஸ்போசல் ஆகும், லஞ்சம் இல்லாமல் இருக்கும். நீதிமன்றத்துக்கு போனால் மக்கள் லஞ்சம் கொடுக்காம ஆர்டர் வாங்க முடியும். ஒரு கேஸில் ஒரு ஆர்டர் தாசில்தார் எழுதுனா அல்லது ஆர்டிஓ எழுதுனா அது வந்து அதுக்கப்புறம் டிஆர்ஓ அப்பீலோ, கலெக்டர் அப்பீலோ, அப்புறம் செக்ரட்டரி அப்பீலோ அல்லது கமிஷனர் அப்பீலோ, யார்கிட்ட போனாலும் அந்த ஆர்டர் மாற மாட்டேங்குது. அவங்க லோயரில் ஒருத்தர் எழுதிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த உத்தரவு சரின்னு சொல்கிறாங்க. லஞ்சம் இல்லாமல் அந்த உத்தரவை மாற்றி பெற முடியல. கீழே லஞ்சம் கொடுக்கலன்னா உங்களுக்கு ஃபேவரான எந்த உத்தரவும் உங்களுக்கு சாதகமான உத்தரவும் ரெவன்யூவில் கிடைக்க போகிறதில்ல. அப்போ மக்கள் நியாயம் வேணும்னு சொன்னால் வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து அரசுக்கு நம்மளோட கருத்துக்களை தெரிவித்து இந்த அதிகாரத்தெல்லாம் எடுத்து இந்த நிர்வாகத்துறையில் இருக்கிற அதிகாரத்தை எடுத்து நீதித்துறைக்கு கொடுக்கணும். அதாவது நீதிமன்ற அதிகாரங்கள், சட்ட அதிகாரங்கள். எதுக்காக நம்ம வந்து இதை பேசுகிறோன்னா, ஒரு வருவாய்த்துறையில் ஒருத்தர் வந்து SSLC படிக்கிறாரு, +2 படிக்கிறாரு, காலேஜ் படிக்கிறாரு, இதெல்லாம் படிச்சுட்டு அவர் வந்து judge ஆயிடுறாரு, நிர்வாகத்துறை மேஜிஸ்ட்ரேட்னு ஆயிடுறாரு, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்னு ஆயிடுறாரு. ப்ரொமோஷனில் போய் IAS ஆயிடுறாங்க, கன்ஃபர்ட் IAS ஆயிடுறாங்க. அப்போ இந்த ப்ரொமோஷனை மட்டும் வச்சுட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு சட்டத்தை பற்றி எந்த நாலேஜும் இல்லை, அவங்களுக்கு சட்டத்தை பற்றி அறிவு அவங்களுக்கு இல்லவே இல்லை. 30 வருஷம் 50 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு Advocate கூட ஒவ்வொரு ஃபீல்டில் தான் வந்துட்டு அந்த நாலேஜோடு இருக்காங்க. எல்லா நாலேஜும் அந்த அத்தனை வருஷம் தினமும் நீதித்துறையில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கே இல்லாத போது இவங்களுக்கு வந்து எப்படி இந்த சப்ஜெக்ட்லாம் தெரியும், அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும் நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்போ அது தவறாக தான் போய் முடியுது. இதனால் வந்து வழக்குகள் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்குது. அவங்ககிட்ட அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அப்பீல்லாம் நிறையா பல வருஷங்கள் நிலுவையில் இருக்குது. இதே நீதிமன்றத்துக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷத்தில் வந்து கண்டிப்பாக தீர்வுகள் காணப்படும். அது மாதிரி இப்போ நீதிமன்றமும் அதிகரிச்சாச்சு, நீதிபதிகள் பணியிடமும் எல்லாம் நிரப்பியாச்சு, நீதித்துறையில் உள்ள காலியிடங்கள் அதுவும் எல்லாம் வந்து நிரப்பப்பட்டு ஃபுல்லாகவே இருக்குது. அது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, 3 மாதம் ட்ரைனிங் கொடுக்காங்க. 5 வருஷம் சட்டம் படிச்சுட்டு 3 வருஷம் சட்டம் படிச்சுட்டு வக்கீல் ஆகிறோம், அப்புறம் 30 வருஷம் 50 வருஷம்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நமக்கே முழுமையாக சட்டங்கள் தெரியாத போது 3 மாதம் ஒரு மேஜிஸ்ட்ரேட் ட்ரைனிங்னு போய் Court இல் வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அதை வச்சுட்டு அவங்க வந்து சட்டத்தை தீர்ப்புகளை எழுதலாம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வேதனையான விஷயம். இதற்கு பார் கவுன்சில், பார் அசோசியேஷன்ஸ், இது மாதிரி நிறைய இடங்கள் வந்து அனைத்து வழக்கறிஞர்கள் சங்கங்கள் இதெல்லாம் போராடணும். உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் தகுந்த வழக்குகளை தாக்கல் செய்து இந்த அதிகாரத்தை நீதிமன்றத்திற்கு மாற்றணும்னு சொல்லி கேட்கணும். அப்போ தான் மக்களுக்கும் விரைவான நியாயமான நல்ல ஒரு நீதி கிடைக்கும்.
புரோக்கர்ஸ் இல்லாமல், ஏஜென்ட்ஸ் இல்லாமல் இந்த அதிகாரிகள் இவங்ககிட்ட போய் தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓட்ட எந்த உத்தரவும் பெறப்படவில்லை, பெற முடியலை அப்படின்றது தான் மிகவும் வேதனையான ஒரு செய்தி. எனவே இதற்கு மக்கள் அனைவரும் போராடணும். அது மாதிரி வந்து டேன்பிட் ஆக்ட்லலாம் வந்துட்டு டிஆர்ஓவுக்கு வந்து காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, தகுதியுள்ள உரிய அலுவலர், தகுதி வாய்ந்த அலுவலர் அப்படின்னு போட்டு அவரை வந்து மேனேஜ் பண்ண சொல்கிறாங்க டேன்பிட் ஆக்ட் சட்டப்படி. அதெல்லாம் அவரால் என்ன வேலை செய்ய முடியும் அப்படின்னு பல்வேறு நீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. அவர் ஏற்கனவே பல்வேறு பணிகள் வச்சிருக்காரு, தேர்தல் பணி, அந்த நிர்வாக பணி, இப்படிலாம். அதுக்கு மேலே இந்த டேன்பிட் ஆக்ட் பணியும் எப்படி பார்ப்பாருலாம் நீதிமன்ற உத்தரவுகள்லாம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் சீக்கிரம் வந்துட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்றதுக்கு ஒத்துழைக்கணும். தனிப்பட்ட முறையில் எல்லாரும் பெட்டிஷன் எழுதி போடணும். வழக்கறிஞர்கள் சங்கங்களும் அதுக்கு முன்முயற்சி எடுக்கணும்னு இதன் மூலமாக கேட்டுக்கிடுறேன். இந்த பெர்த் அண்ட் டெத்து பிறப்பு இறப்பு பதிவு வழக்குகளை வந்து ஆர்டிஓ கோர்ட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் நான் எனது பெயரில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு பொதுநலன் வழக்கு, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் தாக்கல் செஞ்சிருந்தேன் 4 ஆண்டுகளுக்கு முன்பு. அதில் வந்து உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருந்தது. இந்த அதிகாரம் அவங்களுக்கு மாற்றினதுக்கப்புறம் எவ்வளோ வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது, எவ்வளோ வழக்குகள் அதுக்கு தீர்வு காணப்பட்டிருக்குது, எவ்வளோ வழக்குகளை நீங்கள் தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, இப்போ வரைக்கும் எவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது அப்படிலாம் சொல்லி நம்ம வந்து ரெவன்யூ செக்ரட்டரி எல்லாம் வருவாய்த்துறை செயலாளர்லாம் பார்ட்டியாக சேர்க்கலை அந்த வழக்கில். அது உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து சுயமோட்டோவா அவங்கள வந்து வழக்கில் தரப்பினராக சேர்த்து இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்டு அதுக்கப்புறம் அந்த ரெவன்யூ செக்ரட்டரி வந்துட்டு அனைத்து ஆர்டிஓக்களுக்கும் ஒரு சர்க்குலர்லாம் அனுப்பியிருந்தார். கலெக்டர், ஆர்டிஓ எல்லாத்துக்கும் ஒரு சர்க்குலர், எவ்வளோ வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க, எவ்வளோ வழக்குக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, தீர்ப்பு சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் நிலுவையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.